Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பர் ஜாப் வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயில், பரங்கிமலை, சென்னை 600016. அங்கேருந்து தான் நமக்கு வந்து இந்த வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பணியோட பேர் வந்து எழுத்தாளர், காவலர், இந்த ரெண்டு போஸ்ட்டு தான் வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபஸ்ட்டு எழுத்தாளருக்கு வந்து 15,700லேருந்து 50,000 வரை அடிப்படை சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது காவலர் போஸ்ட்டுக்கு வந்து 11,600லேருந்து 36,800 வரை சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு காவலர் எழுத்தாளர் போஸ்ட்டுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது காவலருக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1/7/2025 அந்த டேட்டு படி நீங்கள் 15 வயசு பூர்த்தி அடைஞ்சவராக இருக்கணும் அப்படின்றத தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் 45 வயசு. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், vadapalaniandavar.hrc.tngovernment.in அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9/1/2026 அன்னைக்கு சாயங்காலம் 5:45 வரை டைம் இருக்குது. நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி வச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேர் கொடுத்துருங்க, அடுத்த முகவரி, ரெண்டாவது உங்களோட கல்வி தகுதி என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து தொலைபேசி நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து பணியோட பெயர், அதாவது நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. அடுத்து வந்துட்டு மருத்துவ சான்று நகல் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காவல்துறை சான்று வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு மெயினாக உங்களோட ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணியிருங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, என்னெல்லாம் நீங்கள் சான்றிதழ் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கல்வி தகுதி, அதாவது டிசிஆர் மார்க் ஷீட் வந்து இணைக்கணும். அடுத்து உங்களோட கம்யூனிட்டி நகல், அடுத்து மருத்துவ சான்று, குடும்ப அட்டை நகல், ஆதார் நகல், தற்போது பெறப்பட்ட காவல்துறையின் புலச்சான்றிதழ், அதுக்கடுத்து வந்து சுய விலாசமிட்ட ரூபாய் 25க்கான தபால் தலையுடன் கூடிய உரை, இது வந்து எழுதினா நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விண்ணப்பதாரர் வந்து எந்தெந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து திருக்கோயில் மூலம் வெளியிட்டுள்ள மாதிரி விண்ணப்பத்தின்படி மட்டுமே சான்றிதழ் நகல்கள் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஆர்டரில் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், அதுதான் மெயினுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு விண்ணப்பத்து கூட உங்களோட கல்வி தகுதி சான்றிதழ் என்னென்ன இணைக்கணும் அப்படின்றத ஜெராக்ஸாக இணைச்சா போதும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு என்ன, இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி jobs வந்து தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.